அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அகத்தியர் 2000 இந்த நூலில் இருக்க லிங்க மாத்திரை. இது 84 வாதத்தை போகக்கூடியது, கரப்பானை போகக்கூடியது, சில வயிற்று வலிகளை போகக்கூடியது. இதுக்கு தேவையான சரக்கு மொத்தம் 4 சரக்கு: லிங்கம், பொரித்த வெங்காரம், சித்தாமணுக்கு விதை, சுத்தி செய்த நேர்வாழப்பருப்பு. இந்த நாளையும் வச்சு எப்படி இந்த லிங்க மாத்திரை செய்கிறதுன்னா இந்த வீடியோவில் இருக்குது. இந்த மருந்து வந்து வைத்தியருக்கானது, பொதுமக்கள் யாரும் இதை செய்ய முயற்சிக்க வேணாம். இதில் முக்கியமான சரக்கு நேர்வாளம். நேர்வாளம் வந்து அகத்தியர் குழம்பு இது போன்ற பேதியாகக்கூடிய அனைத்து மாத்திரைகளுக்கும், அனைத்து மருந்துகளுக்கும், அனைத்து குழம்புகளுக்கும் சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது நேர்வாள பருப்பு. அதை முறைப்படி சுத்தி பண்ணி உள்ளே இருக்க முளையை நீக்கி அதை விளக்கெண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அந்த நேர்வாள பருப்பு தான் அதில் சேர்க்குறோம். இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சித்தாமணக்கு. ஆமணக்கு விதைன்னு கடையில் வாங்கினோம்னா அதில் வந்து பெருசு, சிறுசு, மீடியம் சைஸ் அப்படின்னு எல்லா விதையும் கலந்து கிடைக்கும். நம்ம அதில் வந்து எடுக்கக்கூடியது வந்து இந்த சித்தாமணக்கு சின்ன விதையாக எடுத்து அதை லைட்டாக சட்டியில் போட்டு பொன்முறையில் வறுத்துட்டு அது ஓட நீக்கணும். அது ஓட நீக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ்ஸு. 2-3 பேர் இருந்தால் தான் அந்த வேலையை செய்ய முடியும். நான் ஒரு 20 கிராம் அந்த விதையை எடுக்கணும்னா போதும் போதும் ஆயிடுச்சு. ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சையாக எடுத்து அதில் சேர்க்க வேணாம், லைட்டாக வறுத்துட்டு அப்புறம் மேல் தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பொரித்த வெங்காரம். இந்த பொரித்த வெங்காரம் வந்து சாதாரண வெங்காரத்தை வாங்கி அப்பைக்கப்போ பொரிச்சுக்கோங்க. வெங்காரத்தை பொரித்து ஸ்டோர் பண்ணி வைக்க வேணாம். ஒன்று பஸ்பமாக்கணும், இல்லாட்டி வெங்காரத்தை லைட்டாக மேலே வந்து எண்ணெய் தடவி அதை வந்து அப்படியே ஒரு பாலித்தீன் கவரில் வச்சுக்கலாம், இல்லாட்டி கண்ணாடி பாட்டில் வச்சுக்கலாம். இது காற்றுப்பட்டால் வெள்ளையாக வந்து மாவு மாதிரி ஆயிரும். அந்த வெங்காரத்தை கொஞ்சம் பொடிச்சு நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்க எந்த சட்டியோ, அலுமினிய சட்டியோ எவர் சில்வர் சட்டியோ அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் வெங்காரம் உருகி கீழே பிடிச்சிக்கிறோம். ஒன்றும் பயப்பட வேணாம். கத்தி இல்லை ஏதாவது ஷார்ப்பான பொருளை கொண்டு அதை கொஞ்சம் கிளறி விட்டோம் அப்படின்னா அது தனித்தனியாக தெர்மாக்கூல் மாதிரி மிதந்து மேலே வந்துடும். இந்த வெங்காரம் வந்து லிங்கம் எவ்வளோ எடுக்கணுமோ அதுக்கு 2 மடங்கு எடுத்துக்கணும். ஏன்னா லிங்கம்ன்றது வந்து நம்ம சாதாரண ஜாதி லிங்கம் தான். இந்த லிங்கத்தை வந்து தாய்ப்பாலில் அல்லது பசும்பாலில் 3 நாள் ஊற வச்சு எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் பாலை மாற்றணும். ஒரு நாள் வச்சோம்னா 24 மணி கழித்து அடுத்த நாள் பால் ஊற்றும் போது ஏற்கனவே இருக்க பாலை வந்து லிங்கத்தில் ஒட்டியிருக்கிறத கழுவிட்டு புது பால் ஊற்றணும். இப்படி 3 தடவை செஞ்சு எடுத்துக்கணும். இல்லை அவசரமாக செய்யணும்னு விருப்பப்படுறவங்க லிங்கத்துக்கு கீழே மேலேயும் கற்பூரத்தை வச்சு கொளுத்தி எடுத்துக்கணும். லிங்கம் 10 கிராம் அப்படின்னா 1 கிராம் கற்பூரத்தை வச்சு தான் கொளுத்தணும். லிங்கம் 10 கிராம்னா 10 கிராம் கற்பூரம் வச்சு கொளுத்துனீங்கன்னா எடை வந்து பாதி தான் இருக்குது லிங்கம், மீதியெல்லாம் ஓடி போயிடும். நவபாசானங்களே பக்க விளைவு பண்ணாத ஒரு பாசானம், அதிகம் பக்க விளைவு ஏற்படுத்தாததுன்னா அது லிங்க பாசானம் தான். அதனால் ஜாதி லிங்கத்தை மருந்து பழகுறவங்க, வைத்தியம் பழகுறவங்க கூட தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த சாதிலிங்கம் நம்ம மூட்டு வலிக்கு அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்போம், வேப்பெண்ணெய் லிங்கம். அப்படி செஞ்ச அதுலேயே வந்து லிங்கச்சந்துரத்தை ஒரு 5 கிராம் எடுத்துக்கிறேன். பொரித்த வெங்காரம் அது ஒரு 10 கிராமு. ஆமணக்கு விதை, அதாவது ஓடு நீக்கி ஆமணக்கு விதை, அது வந்து ஒரு 20 கிராமு. மொத்தம் இதோட அளவு வந்து இப்போ உங்களுக்கு அளவு காட்டுறேன் பாருங்கள், எது எது எவ்வளோன்னு. லிங்கம் வந்து 5, பொரித்த வெங்காரம் வந்து 10, சித்தாமணக்கு விதை வந்து 20, நேர்வாழை பருப்பு 40. இதுதான் ரேஷியோ. 1 2 3 4 அப்படின்னு ஒவ்வொரு மடங்காக கூடும். இப்போ ஏற்கனவே நம்ம லிங்கம் அரைச்ச கல்வம் தான். அந்த கல்வத்தில் அதுவும் அந்த லிங்க சந்துரம் 5 கிராம் கொட்டிடுறோம். 5 கிராம் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக தெரியுது பாருங்கள். இதில் அரைக்கிறதுல 2 ப்ராசஸ் இருக்குது. ரெண்டும் ட்ரையாக இருக்க பொருளை எடுத்து அரைக்கணும். முதல் லிங்கம் ஏற்கனவே அரைச்சாச்சு, சமுத்திரமாக்குனது தான். அதனால் அதில் வெங்காரமும் லிங்கத்தையும் மட்டும் சேர்த்து அரைக்கிறேன். ரெண்டு ரொம்ப அரைச்சிட்டோம்னா கல்வத்தோட கல்வமும் ஒட்டிக்கிறோம். அதனால் 1 2 பட்டும் படாமல் அரைக்கிறேன் நான். அதாவது லிங்கமும் வெங்காரமும் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகணும், அது மாதிரி அரைச்சி இதை தனியாக வலித்து எடுத்து வச்சுக்கிறேன். அதன் பிறகு ஆமணக்கு விதையும் அதுக்கப்புறம் நேர்வாழை பருப்பும் அது ரெண்டையும் தனியாக அரைச்சிட்டு அப்புறம் இது ரெண்டையும் சேர்த்து போட்டு அரைக்க போகிறோம். அதுதான் அந்த வீடியோவில் வரப்போகிறது. நம்ம நண்பர்கள் வந்து கல்வம் எந்த சைஸ் இருக்கணும், எந்த கல்வத்தில் மருந்து அரைக்கணுன்றாங்க. ஒரு வைத்தியனுக்கு ஒரு ஜான் அளவு இருக்கிற கல்வத்திலேருந்து பெரிய கல்வம் வரைக்கும் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு 2 அடி கூட கல்வம் வச்சுக்கலாம். கல்வம் சிறுசாக இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எவ்வளோ சிறுசாக கல்வம் வச்சுருக்கீங்களோ அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். அதே கல்வம் பெருசாக ஆக அதை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை கழுவுறது, அதாவது அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்க்கிறது அதெல்லாம் கஷ்டம். ஆனால் கல்வம் எந்த வடிவமானா இருந்துட்டு போகுது, கல்வத்தோட கல் வந்து கிரானைட் கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, கருங்கல், நன்னிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. தட்டினோம்னா பெல் சவுண்டு மாதிரி கேட்கும். அந்த கல்லாக இருந்தால் நல்லது. அந்த கல்வத்தை வச்சுக்க வேண்டியதான். வைத்தியர் கொஞ்சம் நம்ம கைப்பட, அதாவது சில மருந்துகள், அனைத்து மருந்தும் இயந்திரம் கொண்டு அரைக்காமல் சில மருந்து நம்ம கைப்பட அரைக்கிறது நல்லது. அந்த குழவி இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோக்கு எவ்வளோ வெயிட்டாக இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் அரைக்கிற மருந்து மெழுகாக மாறிடும். அது இப்போது நல்லா பளபளன்னு பாலிஷ் பண்ணியிருக்கு, கூம்பு வடிவத்தில் இருக்குது, பிடிக்க நல்ல ஹேண்டிலாக இருக்குன்னா உங்களோட ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் அதிகம் கொடுத்தா தான் அதை அரைக்க முடியும். மற்றபடி கல்வம் சாதாரணமாக வந்து கொஞ்சம் கனமான குழவியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய வேலையை 1 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி தான் போட்டிருக்கு. ஆமணக்கு விதை அதுக்குன்னு மெழுகாயிடுச்சு.
பார்த்தாலே தெரியும். இதோட நேர்வாழை பருப்பு அதையும் சேர்த்து அரைக்கணும். இந்த நேர்வாழை பருப்பை அதையும் சேர்த்து இதே மாதிரி மெழுகாக்க போகிறோம். இந்த ரெண்டு பொருளுமே எண்ணெயை தனக்குள்ளே வச்சுருக்க பொருள். ஆமணக்கு விதையிலையும் எண்ணெய் இருக்குது, நேர்வாழை பருப்புலையும் எண்ணெய் இருக்குது. நேர்வாழை பருப்பில் ஏன் எண்ணெய் வந்துச்சு அப்படின்னா, நம்ம அதை சுத்தி செஞ்சதுட்டு நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் விளக்கெண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதனால் அது எண்ணெய் பசையோடு இருக்குது. இப்போ போட்டாச்சு. மொத்தம் வந்து நேர்வாழை பருப்பு வந்து 40 கிராமு, ஆமணக்கு விதை வந்து 20 கிராம், மொத்தம் 60 கிராமு அந்த பருப்பு, அதை எண்ணெய் விற்று மட்டும் அரைக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கலாம்ல சார் அப்படின்றது நீங்கள் கேட்குறது உங்கள் மனசு நினைக்க எனக்கு தெரியுது. அப்படி அரைச்சோம்னா மருந்து முழுசாக அரைக்க முடியாது. உங்கள் மருந்து இப்போ நம்ம செய்கிற மருந்தை எளிமையாக செய்கிறக்காண்டி தான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு அரைக்கிறனால அரைச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அது கொஞ்சம் தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ நேரத்தில் மருந்து முடியுதுன்னு பாருங்கள். நல்லா அரைச்சாச்சு. அரைச்சி நல்லா மெழுகு பதம் வந்ததும் கல்வத்தில் ஒட்டாத மாதிரி வந்துடும். இப்போ ஃபிலிமில் க்ளீன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், மெழுகு பதம் வந்துடுச்சு. இப்போ இந்த லிங்கமும் வெங்காரமும் சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும். முழுசையும் போட்டு அரைச்சிங்கன்னா அரைக்க வராது. அதனால் கொஞ்சம் பகுதி பகுதியாக ஒரு தடவை ரெண்டு தடவை சேர்த்து சேர்த்து அரைச்சோம்னா கல்வத்தில் ஒட்டாத மாதிரி திரண்டு மெழுகு பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாத்திரை வந்து மாத்திரை பக்குவத்துக்கு வர வரைக்கும் அரைச்சா போதும். இந்த மருந்து இந்த மாத்திரை அரைக்கிறதுல எந்த வித அதாவது சாறுகள் எதுவுமே இதில் சேர்க்கப்படலை. நேர்வாழை பருப்புலேயும் ஆமணக்கு விதையில் இருக்க எண்ணெய் தன்மையிலேயே இது மெழுகு பதத்துக்கு வருது. நம்ம எந்த வெளிப்பொருளும் சேர்த்து அரைக்கலை, தேனோ நெய்யோ எதுவுமே சேர்க்கலை. இது முழுக்க முழுக்க சித்தாமணக்கு விதையிலையும் நேர்வாழை பருப்பில் இருக்க எண்ணெயில் மெழுகாக மாறுது. இதில் வெங்காரம் எதுக்கு சேர்க்குறாங்க அப்படின்னா, லிங்கம், நேர்வாழை பருப்பு, ஆமணக்கு விதை இது மூணை மட்டும் சேர்த்து அரைச்சிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் கக்கும். அந்த மருந்து வந்து நாள் ஆக ஆக உள்ளேருந்து எண்ணெயை பிரிக்கும். வெங்காரம் சேர்ந்துருக்கனால அது இருக்க மட்டும் செய்யும், அப்படி வந்து எண்ணெயை தனியாக பிரிக்காது. இந்த மாத்திரையை வந்து ஒரு வருடம் தான் பயன்படுத்த முடியும். இதை மெழுகாக வச்சுக்கிட்டாலும் சரி, மாத்திரையாக வச்சுக்கிட்டாலும் சரி. இப்போ இது மாத்திரை பதம் வருதா அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம அரைக்கும் போதே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ ஆமணக்கு விதையும் வாழைப்பருப்பு 20 கிராமும் 40 கிராமும் சேர்ந்து 60 கிராமுக்கு மெழுகாக்கிட்டோம். இந்த மெழுகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோடு வந்து லிங்கமும் வெங்காரமும் சேர்த்ததை சிறிது சிறிதாக போட்டு அரைக்க போகிறோம். இப்போயே மெழுகு பத்தில் இருக்குது. இப்போ அதை ரெண்டையும் சேர்த்ததும் கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ நிறம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இந்த லிங்கமும் வெங்காரமும் சேர்த்து அரைச்சதை சிறு சிறிதாக போட்டு அரைக்கிறேன். இப்போ அரைக்கும்போது அதில் இருக்க அந்த எண்ணெய் பசை ஈரம்லாம் வந்து உள்வாங்க ஆரம்பிச்சிடும். நேர்வாழை பருப்புக்கு சுற்றி வந்து எருமைச்சாணி பாலில் நேர்வாழத்தை ஓடோடு போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நீங்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு நேர்வாழை வாங்கி சுத்தி பண்ணாலே உங்களுக்கு 50 கிராம் கிட்ட கிடைக்கும். நான் 50 கிராம் நேர்வாழத்தை ஒரே வருஷத்தில் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்த முடியாமல் நீங்கள் பாட்டு கிலோ கணக்கில் வாங்கி அதை சுத்தி பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து கெட்டு போயிடும். அதையும் அப்பைக்கப்போ செஞ்சுக்கோங்க. அந்த நேர்வாழை பருப்பை சாணிப்பாலில் வேக வச்சு அதுக்கப்புறம் ஓடு நீக்கி அதுக்கப்புறம் அதை பிளந்து அதில் இருக்க முளையை நீக்கிட்டு அதுக்கப்புறம் சாதாரண பச்சரிசியோடு சேர்ந்து வேக வைக்கணும். வேக வச்சு அதை பிரித்து அந்த வெந்ததுக்கப்புறம் அந்த நேர்வாழை பருப்பு எடுத்து வெயிலில் உலர்த்தணும். உலர்த்தினதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் கொஞ்சோண்டு விட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் நேர்வாழை பருப்பு சுற்றி. இந்த நேர்வாழை பருப்பு தான் இந்த மருந்து செய்வதற்கு முறையில் சேர்த்துருக்கேன். நம்ம பழைய வீடியோவில் சுற்றி முறைன்றதில் பாருங்கள், நேர்வாழை பருப்பு எப்படி சுற்றி பண்ணுறோன்றது வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ லிங்கமும் வெங்காரமும் முழுசும் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், மெழுகு திரள் பரம்ன்றது இதுதான். இதுதான் மாத்திரை உருட்டுற பக்குவம். இப்போ உங்களுக்கு சின்ன அளவில் அந்த மாத்திரையை உருட்டி காட்டுறேன், பக்குவம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து குன்றி அளவு மாத்திரையாக உருட்டி வெந்நீரில் சாப்பிட்டா வயிறு வந்து பேதி ஆகும். அதாவது வயிறு தண்ணீர் ஆகும்னு போட்டிருக்கு. அதாவது தண்ணியாக வந்து மலம் பிரிக்கும். இதனால் உடம்புல எங்கே நீர் இருந்தாலும் சரி, வீக்கம்னு சொல்லி மூட்டுலேயோ இந்த ஆமவாதம்னு சொல்லுவாங்க, கால் பாத்துக்கு மேலே, அதில் எல்லாத்தையும் சரி பண்ணணும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், இதுதான் அந்த குன்றி அளவு மாத்திரை. இதை விட கொஞ்சம் சிறுசாக கூட வச்சுக்கலாம். இல்லை இதை மாத்திரையை உருட்டி வச்சுட்டு இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக சிலாசத்து, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு பஸ்பம் மேலாப்பில் தூவி விட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை கலக்கணும்னா மாத்திரை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ அந்த மாத்திரை வந்து உருண்டு திரட்டுற பக்கத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதோட முடிக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு மொத்தமாக திரட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு மெழுகு மாதிரி கிடைக்கும். இதுதான் அந்த லிங்க மாத்திரை. தொடர்ந்து சாப்பிட்ற மாத்திரை கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ற மாத்திரை. இது போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.